ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு தான். சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே நிறைய காவடி எடுத்துகிட்டு போகிறத நான் ஃபுல்லாக பார்த்தேன். இந்த காவடி எல்லாமே ரொம்ப பக்தி பரவசமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் பெரிய பெரிய காவடியாக வச்சுருந்தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த கோயிலுக்கு வர்றது. கோயிலில் வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சுற்றி பார்க்குறதுக்கு. இன்னொன்று நாங்கள் வெயில் டைமில் மத்தியானம் போனதுனால ரொம்ப சுற்றி பார்க்க முடியல. பிறகு சரி அப்படின்ட்டு இது வெயில் வச்சு காவடியெல்லாம் பார்த்து முடித்த உடனே பறவை காவடி எடுத்து வந்தாங்க. பறவை காவடியுமே ரொம்ப அப்படியே உடம்புலாம் சிலுத்துருச்சு. ஏன்னா பறவை காவடியில் வந்து அந்த பையன் அப்படியே துள்ளிக்கிட்டு, அது எப்படி சொல்லண்டே தெரியல, அப்படியே சு ஓடி ப பறந்து அப்படியே துள்ளிக்கிட்டு வந்தான். நீ எனக்கு பயமாக இருந்துச்சு, அந்து விழுந்துருவானோ என்னமோ அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் எதுவுமே ஆகலை. அவன் பாட்டில் அப்படியே துள்ளிக்கிட்டு அந்த சாமியை அருள் அவனுக்கு எவ்வளோ இருந்திருக்கணும் அந்த கயிறில் துள்ளும்போது. அப்படியே நீங்கள் நீங்களே பாருங்கள், அவன் எப்படி துள்ளிக்கிட்டு பறந்துக்கிட்டு வாரான்ட்டு. எனக்கு அப்படியே மேலே பார்க்கவும் புல் அரிச்சிருச்சு. நானும் ஃபுல்லாகவுமே உட்கா நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு காவடியும் எடுத்துகிட்டு போகிறதேவும். அவன் அப்படியே பறந்து பறக்கும் காவடிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரிக்கு அவன் பறந்துக்கிட்டே வந்தான். அந்த வண்டியில் வச்சு அவங்க அப்படியே கொண்டு வரும்போது நல்லா இருந்துச்சு ஒவ்வொன்றுமேவும். எல் கோயிலில் அந்த தேர் எல்லாமே நான் ஃபுல்லாக நின்று பார்த்தோம். பார்த்துட்டு அந்த கோயிலை இன்றைக்கி ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். ஆனால் நிறைய வீடியோஸ் நாங்கள் எடுக்க முடியல. பறவை காவடி எடுத்து முடிச்சுட்டு ரெண்டாவது நைட்டு கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு போகும்போது ஒரு பாட்டிமா சுற்றி விளக்கு வச்சு அந்த அக்னி சட்டி வச்சு தேரை இழுத்துட்டு வந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். பாட்டிமா அப்படியே அப்படியே நடந்து போனாங்க. அவங்க நடந்து போகும்போதே நல்லா இருந்துச்சு. அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.